இன்று பிரசங்கம் யோசேப்பை குறித்து நாம் வைப்போம். யோசேப்பு ஒரு நேர்மையாளர் என்று அதோடு அவருடைய வரலாற்றை முடித்து விடுகிறார்கள். யோசேப்பு பேசியதாக இங்கே நமக்கு எங்கேயுமே காணோம். இவர் பேசினதாகவே நாம் பைபிளில் எங்கேயும் பார்ப்பது இல்லை. வேடிக்கையாக இப்படி சொல்லுவார்கள், நைஃப்னு சொல்லுவோம்ல, நைஃப்னா என்ன? கத்தி. நைஃபுக்கு ஸ்பெல்லிங் என்ன? KNIFE. அப்போ K silent. நைஃபில் K silent. Knowledge அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ என்ன ஸ்பெல்லிங்கு? KLEDG. Knowledge அப்படின்னா K silent. Tsunami அப்படின்னா TSU, அதில் T silent. Wife அப்படின்னு போட்டால் ஹஸ்பண்டு சைலண்ட். Praise Lord. இப்போ இதே போல் தான் இங்கே ஒரு ஹஸ்பண்டு சைலண்ட்டாகவே இருக்கிறார் இல்லையா? அந்த காலத்திலேயே யோசேப்பு மிகுந்த அமைதியாகவே இருந்தார். நிறைய யோசேப்புகள் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய நிலைமை எனக்கு புரிகிறது. ஆனாலும் நீங்கள் நேர்மையானவர்கள், நீதிமான்கள். வெளியே போய் எனக்கு திட்டு விழுகும். பிரியமானவர்களே, யோசேப்பு ஒரு நேர்மையாளர். அவர் அதிகமாக செயல்பட்டதாக எங்கேயுமே நாம் பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு நேர்மையாளர் என்று ஏன் அவரை சொல்லுகிறார்கள் அப்படின்னா, அதுக்கு அடுத்த வசனமே போட்டிருக்கோம். மத்தேயு 1:18 நீங்கள் வாசிக்கிற பொழுது, அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர், அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் தன்னுடைய மனைவியை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். இப்போ மரியாவுக்கு கடவுள் வானதூதர் காட்சி கொடுத்ததும் யோசேப்புக்கு காட்சி கொடுத்ததும் எல்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. மரியா முன்னாடி வானதூதர் வந்து நிற்கும் பொழுது பவ்யமாக நிற்கிறாரு, வானதூதரே காட்சி கொடுக்கிறார்.
காட்சி கொடுத்து என்ன சொல்லுகிறார்? அருள் நிறைந்த மரியே நீ வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், நீ ஒரு மகனை பெற்றெடுக்க போகிறாய், அவருக்கு அவர் இயேசு அப்படின்னு அவர் பெரியவராக இருப்பார் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பவ்யமாக நிற்கிறாங்க. அப்போ மாதா கேள்வி கேட்குறாங்க, நான் ஒரு கன்னியாயிற்று, இது எப்படி நிகழும்? அப்போ வானவர் சொல்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் உம்மீது நிழலிடுவார், பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொன்ன உடனே மரியா சொல்லுகிறார், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும். இப்போ பாருங்க, மரியாவுக்கு வானதூதர் காட்சி கொடுக்கிறார். ஆனால் யோசேப்புக்கு எப்படி கடவுள் பேசினாரு? கனவுல பேசுகிறார். என்ன ஒரு வஞ்சனை பாருங்களேன், என்ன ஒரு பாரபட்சம் பாருங்களேன். மரியா கிட்ட மட்டும் நேரடியாக வந்து காட்சி கொடுத்து சொல்லுவாராமா, ஆனால் யோசேப்புக்கு கனவுல தான் சொல்கிறார். இல்லை, அவர் தூங்கி எந்திரிக்கிறார். கனவு. ஒரு மனைவிக்கு நைட்டு கனவு வந்துச்சு. என்னன்னா, நைட்டு ஒரு நல்ல கனவு. அவங்க காலையில் எந்திரிச்சோன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாரு, இப்படி எனக்கு நைட்டு ஒரு கனவு வந்துச்சு. என்னம்மா கனவு வந்துச்சு உனக்கு? நைட்டு நீங்கள் எனக்கு நெக்லஸ் கிறிஸ்மஸ்க்கு வாங்கி தர மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. வைர நெக்லஸ் எனக்கு நீங்கள் வாங்கி தர மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. எப்போது? கிறிஸ்மஸ்க்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கனவு வருது. சரி, இன்னும் 4 நாள் இருக்கலாமா? 4வது நாள் உனக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு உனக்கு தெரியும், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு கணவர். அப்போது அடுத்த நாளும் அந்த அம்மா தூங்கியதுக்கு அப்போது வந்து சொல்லுது, இன்றைக்கி எனக்கு கனவு வந்துச்சுங்க, நீங்கள் வயர் நெக்லஸ் எனக்கு வாங்கி தர மாதிரி அப்படின்னு. சரிம்மா, சரி, இன்னும் ஒரு 2 நாள் இருக்குது, கிடச்சிரும். அவள் கிறிஸ்மஸ் முன்னாடி இப்போ நைட்டு மாதம்னா நைட்டு அவங்க முன்னாடி தூங்கி எந்திரிக்கிறாங்க. மறுபடியும் காட்சி கனவு வருது, எனக்கு நீங்கள் வைர நெக்லஸ் வாங்கி தர மாதிரி அப்படின்னு. அப்படியா, சரி, நாளைக்கு கிறிஸ்மஸ் தானே, நைட்டு மாதம்லாம் மூடிட்டோம். நம்ம இன்னொரு நைட் மாதம்லாம் முடிஞ்சு வந்து காலையில் தூங்கி எழுந்துட்டு சீக்கிரமாக கிறிஸ்மஸ் அன்னைக்கு, கிறிஸ்மஸுக்கு தான் இவர் சர்ப்ரைஸ் தரேன்ட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு நம்ம தூங்கி எந்திரிச்சோன்னா சீக்கிரம் டயர்டாக இருக்குது, நைட் மாதம்லாம் போயிட்டு வந்து இருந்தாலும் அதிகாலை எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி வந்து, ஏங்க எனக்கு இன்றைக்கும் கனவு வந்துச்சுங்க, நீங்கள் வயிறு நெக்லஸ் வாங்கி தந்த மாதிரி அப்படின்னா இவர் ஒரு பார்சல் ஒன்று கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதில் பார்த்தா ஒரு புக்கு. அந்த புக்கு என்னென்னா கனவின் விளக்கம் அப்படின்னு ஒரு புக்கை கையில் கொடுத்துட்டாரு. இதை படித்து பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அந்த அம்மாவுக்கு கனவு நிறைவேறாமல் போச்சு. அப்போது ஒரு வேடிக்கை அது சொல்லுவாங்க. அப்போ யோசேப்புக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு? நீ உன்னுடைய மனைவியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ அஞ்சாதே அப்படின்னு. ஆனால் இந்த வானதூதர் வந்து கனவுல சொல்கிறதுக்கு முன்னாடியே யோசேப்பு ஒரு தீர்மானம் பண்ணார். என்ன?
மரியா இப்படி கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னு தெரிய வந்துருச்சு. உடனே யோசேப்பு மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசேப்பு நினச்சிருந்தா யூத சட்டப்படி மரியாவை எல்லாரும் முன்னாடி நிறுத்தி கேள்வி கேட்டு, நான் எங்களுக்கு நிச்சயமாயிருக்கு, நிச்சயமானா யூத முறைப்படி இறக்கும் வரை அவர்களுக்கு மனமுறிவு என்பதே இல்லை, ஏறக்குறைய கல்யாணமான மாதிரி தான், இறக்கும் வரை அவர்கள் ஒன்றாக இருப்பார்கள்ங்கிறது தான் முடிவு. அப்போ நிச்சயமான ஒரு பொண்ணு இப்படி கர்ப்பமாக வந்து நிற்கிது, நீங்கள் என்ன இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எல்லார்ட்டையும் சொன்னால் அவங்க எல்லாரும் கல்லால் எரிஞ்சு மாதாவை கொல்றதுக்கு 100% சாத்தியம் உண்டு. அதை யோசேப்பு நினச்சிருந்தா கண்டிப்பாக செய்திருக்க முடியும். ஆனால் வானதூதர் அந்த கனவுல கடவுள் சொல்வதற்கு முன்னாடியே யோசேப்பு என்ன பிளான் பண்ணுறாரு? இந்த பொண்ணை மறைவாக விலக்கி விடலாம். அப்போ பாருங்கள், அவளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க அவர் விரும்பவில்லை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் சந்தேகம் அப்படிங்கிற பேரில் அந்த மனைவி தப்பே பண்ணாட்டி கூட நீ தப்பு பண்ணுன அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை படாத பாடுபடுத்துகிறாங்க. இல்லை, சந்தேகம் அப்படிங்கிற பேய் உள்ளே நுழைஞ்சுன்னா குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் பண்ணிடும். இந்த பிரச்சனை பாருங்கள், அந்த திருக்குடும்பத்தில் முதல்ல வந்துச்சு. இதான் பெரிய பிரச்சனை சந்தேகங்கிறது. ஆனால் இந்த பிரச்சனை முதல்லையே திருக்குடும்பத்தில் வந்துச்சு இல்லையா? நிறைய நிறைய அவருக்கு போராட்டம். அவரோட யோசேப்போட நிலைமை நினச்சி பாருங்க. நீங்கள் ஒரு ஆண் இல்லையா, நீங்கள் நினச்சி பாருங்களேன், உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட நீங்கள் சும்மா விடுவீங்களா? அந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்பீங்க? ஆனால் இவர் பாருங்கள், அப்படி தெரிஞ்சும் அந்த பொண்ணை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காம மறைவாக விலக்கிடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். நீதி ப்ளஸ் இரக்கம், அதுதான் is equal to நேர்மையாளர். அதுதான் அவருடைய பாணி. நேர்மையாளர் அவர் எப்படி மாறுறாரு? நீதியும் இருக்குது, அவர்கிட்ட இரக்கமும் இருக்குது, அதனால் அவர் நீதிமானாக மாறுகிறார், நேர்மையாளராக மாறுகிறார். அப்போது நாம் எல்லாம் நேர்மையாளராக மாறணும் அப்படின்னா ரூல்ஸ் இருக்குது, அது கூட சேர்ந்து அந்த இரக்கமும் வரும் பொழுது நாம் நேர்மையாளர்களாக மாறுகிறோம். ஒருவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக அதை விலக்கி விடுகிற பொழுது நாம் யோசேப்பை போல நேர்மையாளர்களாக மாறுகிறோம். அதனால் மனைவியை கணவரை நீங்கள் முழுமையாக நம்புவதற்கு இன்று அருள் கேளுங்கள் ஆண்டவரிடத்தில். இந்த சந்தேகம் அப்படிங்கிற பேய் குடும்பத்தில் நுழையாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எதாக இருந்தாலும் கன்ஃபரன்ட் பண்ணிடணும் இல்லையா? எதாக இருந்தாலும் பேசி நம்ம அதை சந்தேகத்தை தீர்த்து கொள்ளணும். ஒரு கணவர் போய் புடவை எடுக்க போனார் கிறிஸ்துமஸ்க்கு.
அப்போது புடவை கடையில் பார்த்தா ஒய்ஃபுடைய ஃப்ரெண்டு அந்த புடவை கடையில் வேலை செய்கிறாங்க. அப்போது கணவர் போய் புடவை எடுக்கிறாரு. எத்தனை புடவை எடுக்கிறாருன்னா 2 புடவை எடுக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு புடவை தான் வந்திருக்குது. அந்த அம்மா இந்த அம்மாவுக்கு நியூஸ் கொடுத்துருச்சு, டேய் இன்றைக்கி உங்கள் வீட்டுக்காரர் வந்தாருடி. அப்படியா, எத்தனை புடவை எடுத்தார்? அப்போ 2 புடவை எடுத்தார், நல்லா காஸ்ட்லியான புடவை. அப்போ மனைவி யோசிக்கிறா, எனக்கு ஒரு புடவை தானே வந்துச்சு, அப்போ இன்னொரு புடவை எங்கன்ட்டு இந்த அவரை போட்டு பயங்கர சந்தேகத்தோடையே அது கேட்காமே வச்சிருக்கிறா, சந்தேகத்தோடையே அவரை நடத்துகிறா, அவர் பண்ணுறதையெல்லாம் சந்தேகமாகவே பார்க்குறா. சண்டை அதிகமாகிட்டே போகுது. ஒரு நாள் மனம் திறந்து அதை போட்டு உடைக்கிறா. நீ ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிற, என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னு அவ சொல்கிறா, நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் எப்போ கிறிஸ்மஸ்க்கு சாரி வாங்கினது, பொங்கல் அன்னைக்கு சண்டை வருது, சண்டை முத்தி போய் வருது. அப்போ தான் இந்த அம்மா சொல்லுது, நீங்கள் அன்னைக்கு கிறிஸ்மஸுக்கு 2 புடவை வாங்கினீங்கல்ல. ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் எனக்கு ஒரு புடவை தான் கொடுத்தீங்க, இன்னொரு புடவை எங்கே போச்சு, யாரு கொண்டே, எவ்வளோ கொண்டே கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அட, உன்னோட தங்கச்சிக்கு தான் நான் கொடுத்தேன், உன்னோட தங்கச்சிக்கு தான் கொடுத்தேன், நீ வேணால் அவளை கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னால் அவன் கேட்டு பார்க்கும், ஆமாம் அப்படின்னு. அப்போ இது சாதாரண ஒரு விஷயந்தான். இவரும் அதை சொல்லியிருக்கலாம், இந்த அம்மாவும் முன்னாடி அதை கேட்டிருக்கலாம். அப்போ பொங்கல் வரைக்கும் அது நீண்டுட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அப்பப்போ அதை பேசி தீர்க்கிற பொழுது அந்த சந்தேகங்கள் அங்கே முடிவுக்கு வருகின்றன. அல்லாமல் அதை மனசுலேயே வச்சு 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 போகும் பொழுது அது நீண்ட நாள் போய்கொண்டே இருக்கிறது. குடும்பத்திலே சண்டைகள் அதிகமாக வருகிறது. இன்று அன்பின் ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். அப்போது அந்த திருக்குடும்பத்தில் பாருங்கள், நிறை குறைகள் எல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அந்த மனுஷன் யோசேப்பை நினச்சி பாருங்க, ஒரு பாவம், ஒரு பரிதாபமானவர். இல்லை, அவர் இயேசுவுக்கு அப்பா மாதிரி, ஆனால் அப்பா இல்லை, இல்லையா? பயாலாஜிக்கல் ஃபாதர் இல்லை, but he is a father of Jesus. என்ன ஒரு கொடுமை இல்லை? அவர் மரியாவுக்கு கணவர், ஆனால் கணவர் மாதிரி இல்லையா? மரியா மேலே எந்த உரிமையும் அவருக்கு எடுத்துக்க முடியாது, ஏன்னா அவர் கடவுளுடைய மணவாட்டி. அப்போ பாருங்கள், கணவர் மாதிரி கணவர் இல்லை, அப்பா மாதிரி அப்பா இல்லை. இது எல்லாம் அவருக்குள்ளே நிறைய டிப்ரெஷன் உருவாக்கியிருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி அவர் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார். யோசேப்பே நீ அஞ்ச வேண்டாம், மரியாவை நீ ஏற்றுக்கொள். அந்த ஒரு வார்த்தை அவர் கனவுல கிடைச்சது பாருங்க, அதை அப்படியே நம்பினார். எனக்கு ஒன்றும் புரியாட்டியும், என் முன்னாடி என்ன நடக்குதுன்னு புரியாட்டியும், still I trust in the plan of God. கடவுளுடைய திட்டத்தில் நான் நம்பிக்கை வைக்கிறேன். Something he will do for me. அவர் ஏதோ ஒன்று எனக்காக செய்வார். அவர் எதை செய்தாலும் என்னுடைய நன்மைக்காக மட்டுமே செய்வார்.
ஏன்னா அவரிடத்திலிருந்து தீமை எனக்கு ஒருபோதும் வராது, ஏனென்றால் கடவுள் நன்மையே உருவானவர். இந்த ஒரு சிந்தனை, இந்த ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்கிற பொழுது நாம் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்லுவோம். அந்த குடும்பத்தில் பாருங்கள், எல்லா குறைகளும் இருந்துச்சு. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு சாதாரண இடம் கூட இல்லை. அவர் அந்த மனைவி எவ்வளவு அழகாக பாதுகாத்தார் பாருங்க, பராமரிச்சார் பாருங்க. எந்த சூழ்நிலை மாதம் ஒரு தடவை வெளியில் பொருள் வாங்குறதுக்காக போகிறாரு, தக்காளி இதெல்லாம் வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ மாதா வயிறு பெருசாக இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் சூழ்ந்து நின்று மாதாவை அப்படியே பேசுகிறாங்க, அது இது அரசல் புரசலாக பேசுகிறாங்க. பேசி கல்லெல்லாம் எடுக்க போகிறாங்க மாதாவை அடிக்கிறதுக்கு. இது தூரத்தில் இருந்து பார்த்த யோசேப்பு வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. உடனே அதை விட்டுட்டு ஓடி போய் தம் மனைவியை ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாரு வீட்டுக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் அவர்கள் சந்தித்திருப்பார்கள் திருக்குடும்பம். ஆனால் அதில் எல்லாம் அவர்கள் கடவுள் எங்களோடு இருக்கிறார். அதான் இம்மானுவேல் அன்றைக்கி சொல்லப்பட்டுச்சு இல்லையா, இம்மானுவேல், இம்மானுவேல் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? God is with us, கடவுள் நம்மோடு இருக்கிறார். அந்த ஒரு தைரியம்தான். கடவுளுடைய வார்த்தையை கேட்டார், அதை நம்பினார், அதை வாழ்வாக்கினார். அவங்க வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அளவில்லாமல் கடவுள் எல்லாவற்றையும் நிறைவாக பொழிந்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார், திருக்குடும்பமாக மாற்றினார். ஆனால் நம்ம நினச்சக்கூடாது கல்யாணமான எல்லாம் ப்ளசண்ட்டாக இருக்கும், எல்லாம் பசுமையான புல்வெளியாக இருக்கும். இல்லை, முட்கள் இருக்கும், பள்ளங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து தான் நாம் சென்றாக வேண்டும். அதில் எல்லாவற்றிலும் கடவுளை நாம் முழுமையாக நம்பணும். எந்த ஒரு குடும்பம் டெய்லியும் குடும்ப ப்ரேயர் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் நற்செய்தி அந்த பைபிளை வாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கடவுளை எல்லா காலத்திலும் நம்பி இருக்கிறார், இன்பத்தில் மட்டுமல்ல துன்பத்திலும் நம்பி இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கை செழித்தோங்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதற்கு யோசேப்பு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. நமக்கு இப்போ ஒன்றும் புரியாட்டியும், ஏன் இது எனக்கு நடக்குதுன்னு புரியாட்டியும், you have to believe in the Lord. நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை உங்களை நேர்மையாளர்களாக மாற்றும். Praise the Lord. அதற்கான வரம் வேண்டி திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.